அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்னைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்றால் Advanced Certificate in Social Science என்ற டிகிரி ஒரு சர்டிபிகேட் கோர்ஸுக்குரிய விண்ணப்ப படிவம் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தால் கோரப்பட்டிருக்குது. முக்கியமா இந்த கோர்ஸ் ஏன் அவசியம்னு சொன்னால், உயர்தரம் கற்காத மாணவர்கள், அதாவது தரம் 9 வரைக்கும் கற்ற மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வி, அதாவது ஒரு டிகிரியை ஃபாலோ பண்றதுக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸாக இருக்க போகுது. ஏ லெவல் இல்லை என்றாலும் ஓ லெவல் இல்லை என்றாலும் நீங்க ஒரு டிகிரிக்குள்ள உள்வாங்கப்படலாம். குறிப்பா இந்த கோர்ஸ் நீங்க கிட்டத்தட்ட 1ல இருந்து 2 வருஷத்துக்குள்ள முடிக்கக்கூடிய ஒரு பகுதி நேர கற்கை நெறியா இருக்குது. இந்த கோர்ஸை நீங்க முடிச்சிட்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்திலேயே Bachelor of Arts in Social Science என்ற டிகிரியை நீங்க ஃபாலோ பண்ண முடியும். 3 வருஷ கோர்ஸ் அது. அப்ப நீங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 5 வருடங்களுக்குள்ள ஒரு தரம் 9 மட்டுமே படித்த ஒரு மாணவர் ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பா இது அமைய போகுது. அதே சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது கட்டம் பார்த்தோம்னா, இந்த கோர்ஸ் முடிச்ச பிறகு நீங்க எல்எல்பி, மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் போன்ற கோர்ஸுகளுக்கு டிகிரி ஃபாலோ பண்றதுக்கு நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சிட் பண்றதுக்கான ஒரு ஆரம்ப தகுமையா இந்த கற்கை நெறி அமைய இருக்குது. அப்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்க ஏ லெவல் படிக்கல ஓ லெவல் படிக்கல என்றாலும் நீங்க ஒரு டிகிரி ஃபாலோ பண்ண போறீங்கன்னு சொன்னா அதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கற்கை நெறி உங்களுக்கு தரப்போகுது. முக்கியமா அதுலயும் எல்எல்பி போன்ற உயர்தரமான கற்கை நெறிகளுக்கு கூட ஒரு என்ட்ரி குவாலிஃபிகேஷனை உங்களுக்கு தரப்போகுது. அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, இது ஒரு பகுதி நேர கற்கை நெறி. இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்துல குறிப்பா திருகோணமலையில் இருக்க மாணவர்கள் எல்லாம் திருகோணமலையில் இருக்கக்கூடிய வளாகத்திலேயே, அதாவது திருகோணமலையில் இருக்க சென்ட் மேரிஸ் ஸ்கூலுக்கு பின்னால இருக்கிற இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் வளாகத்திலேயே இந்த கற்கை நெறிய பகுதி நேரமா வீக்கெண்ட்ஸ்ல, அதாவது சனி ஞாயிறு தினங்கள்லேயே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. டோட்டலாவே அந்த கோர்ஸுக்குரிய ஃபீஸ் 35,000 தான். அதையும் நீங்க ரெண்டா பிரிச்சு கட்டலாம். அப்ப வேலைக்கு போய்க்கொண்டு நான் படிப்பை மிஸ் பண்ணிட்டேன், படிக்க வாய்ப்பு கிடைக்கலன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறது உதவிகள் தேவை என்றாலும் சரி, மேலதிக ஆலோசனைகள் தேவை என்றால் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.